மோகன்லால் வந்து மி கேரளத்தில் மலையாளத்தில் மிகப்பெரிய நடிகர், ரொம்ப சிறந்த மனிதரும் கூட. அவர் சிலருக்கு புத்திமதி சொன்னார். என்னன்னா, கமல்ஹாசன் மாதிரி ஆகணும்னு முயற்சி பண்ணாதீங்க, ஒரே ஒரு கமல்ஹாசன் தான் இருக்க முடியும், அடுத்த கமல்ஹாசன் இனிமேல் வர முடியாது. ஆகவே நீங்கள் அதை நினைக்காமல் வேறு வழியில் போங்க அப்படிங்கிற ஒரு புத்திமதி சொன்னார். இது கரெக்டு. அதே நேரத்தில் சியான் விக்ரம் என்ன சொன்னார்னா, கமல் மாதிரி நடிக்கிறதுக்கு திறமை வேணும், ஆகையினால அந்த வழியில் நம்ம போகாமல் ரஜினி வழியில் போகலாம், அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் அதை கவனிச்சிருக்க கவனிக்கணும். அதில் கமல் சார் மாதிரி கமல் பின்னால் போகணும்னா திறமை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டார். திறமைங்கிற ஒரு வார்த்தையை போட்டார். அது இருந்தால் கமல் சார் பாணியில் நம்ம போகலாம், இல்லையா விடு ரஜினி அவர் பாதையில் போகலாம் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தங்கிறத நான் சொல்ல தேவையில்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. விவேகா பாடலாசிரியர், ஒரு நல்ல பாடலாசிரியர். அவர் வந்து உலகநாயகனை பற்றி கொஞ்சம் நான் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அவர் அவரோட பழகின விதத்தில் சில விஷயங்களை கற்றுக்கொண்டதாக அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, ஜாலியாக பேசுவாருங்க, எல்லாமே அறிவுபூர்வமாக இருக்கும், உலக அளவில் எல்லாமே பேசக்கூடிய ஜீனியஸ் அவர் தான், பல்கலை வித்தகர், மணிக்கணக்காக பேசுவார், எல்லாமே புதுசாக தான் இருக்கும். மறுபடியும் அவர் மணிக்கணக்காக பேசினார்னா அதில் புதுசு தான் இருக்கும், அந்த பழையது இருக்காது. ஆக அந்த புதுசு புதுசாக கற்றுக்கொள்கிற ஒரு திறமை, ஒரு ஆர்வம் அவருக்கு தான் இருக்குது. அவருக்கு புது தகவல் தாங்க கிடைக்கும் எல்லாமே. அறிவு அறிவுபூர்வமானவர், ஜீனியஸ், வேகமானவர் அப்படின்னு விவேகா கருத்து சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு இடையில் இன்னும் சில செய்திகள்லாம் கமல் சாரை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னால் இப்போ கேரளாவில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம், சென்சார் குழுவுக்கும் Janaki versus state of Kerala அப்படிங்கிற பட தயாரிப்பாளருக்கும் இடையே கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கு ஒரு பிரச்சனை. இந்த ஜானகி வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கேரளாங்கிற படம் தணிக்கை ஆயிடுச்சு. தணிக்கையாகி கொடுத்துட்டாங்க. இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம். என்ன நினச்சாங்களோ தெரில, திடீர்னு ஒரு ஆள் பெட்டிஷன் போடுறான், இந்த ஜானகிங்கிற பேரை மாற்றணும், இதுக்கு உடனே சென்சார் ரீஜனல் ஆஃபீஸர் அவரும் அனுமதிக்கிறார். ஆமாம், ஜானகிங்கிற பேரை மாற்றினா தான் நான் அனுமதிக்கு திரையிட அனுமதிப்பேங்கிறாரு. சென்சார் சர்டிஃபிகேட் வந்தாச்சு. வந்த பிறகு அனுமதிப்பேன் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் புரியலை. கேரளா சிண்ட மண்டையை பிடிச்சிக்கிட்டாங்க. ஜானகிங்கிற பேரில் அவ்வளோ அர்ஸ் வெர்ஸ் அவ்வளோ அவர்சன் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஜானகி எல்லா இடத்துலையும் புழங்குற பேர் தானே. ஏற்கனவே பல படங்களில் ஜானகின்னு வந்திருக்கு. இந்த படத்தில் மாத்திரம் நீ ஜானகியை ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? காரணம், அந்த ஜானகிங்கிற பேர் வந்து ஒரு தலித் பெண்ணுக்கு. சுரேஷ் கோபி தான் அதில் ஹீரோ, அனுபமா பரமேஸ்வரன் ஜானகி. ஒரு தலித் பெண்ணுக்கு ஜானகின்னு பேர் வைக்கலாமா? அது த அது வந்து தவறு அப்படின்னு பிராமணர்களாக சேர்ந்து ஒரு அணி சேர்ந்து இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். சினிமாவை எந்த அளவுக்கு இந்த சென்சார் போர்டு சீரழிக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு என்ன காரணம்னா, இந்த எதிர்ப்புக்கு அவங்களுக்கு இணங்கி போகிறதுக்கு என்ன காரணம்னா, மோகன்லாலுடைய படம் ஒன்று பிரமாதமாக வந்துச்சு முதல்ல, எம்புரான், கலெக்ஷன்லேயும் சூப்பர். அதை தடுத்து அதை வந்து பேன் பண்ணுற மாதிரி கருத்துக்கள் சில இதை சென்சார் போர்டு சொன்னபோது மறுபடியும் ரீசென்சாருக்கு போய் அனுமதி வாங்கினார் மோகன்லால். அதுக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமாக இந்த ஜானகிங்கிற க கேரக்டரை கையில் எடுத்துக்கிட்டு அனுமதிக்க முடியாது அப்படின்னு கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, கற்பனை உரிமை வந்து கதா எழுத்தாளர்களோ மற்றவங்களோ அது அவங்களுக்கு உரியது. படத்துக்கு பேர் வைக்கிறது ப்ரொடியூசருடைய கடமை, டைரக்டருடைய கதாசிரியர் உங்களுடைய உரிமை. அதில் தலையிடுவதற்கு சென்சார் போர்டுக்கு என்ன உரிமை இருக்குது, என்ன அதிகாரம் இருக்குது? ஸோ ஒரு படத்தினுடைய தலைப்பை தீர்மானிக்கிற இது க தீர்மானிக்கிற உரிமை சென்சார் போர்டுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு கோர்ட்டு தீர்மா அது சொல்லி, நாங்கள் அந்த படத்தை பார்க்குறோம், படத்தை பார்த்துட்டு எங்கள் கருத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தலித் இயக்கத்துக்கும் முற்போக்கு சாதின்னு சொல்லிக்கிறவங்களுக்கும் இடையே நடக்கிற ஒரு போராட்டம் தாங்க அந்த கதை. அதில் இந்த மாதிரி ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. இதை நான் உங்களுடைய நினைவுக்கு வை வைக்கிறதுக்கு காரணம் மறந்துடக்கூடாது. மற்ற பல செய்திகளை இப்போ நான் சொல்கிறேன், நம்ம ஊர் செய்திகளை பற்றியே சொல்கிறேன்.
இப்போ வந்து சாரா சின்ன பொண்ணு, தெய்வ மகளில் பார்த்துருப்பீங்க, நிலாவா நடிச்சிருக்கோம். அந்த பொண்ணு இப்போ பெரிய மனு பெரிய மனுஷன் ஆயிடுச்சு. வயசு இருபது ஆகுது. ரன்வீர் சிங்கோட ஜோடியாக நடிக்குது. எல்லாருமே ஏய்யா நாற்பது வயசு உனக்கு இருபது வயசு பொண்ணோட நீ நடிக்கலாமா அப்படின்னு வழக்கம் போல் சோசியல் மீடியாக்களில் புலம்பல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை அந்த பொண்ணு புறந்தள்ளிருச்சு. சின்ன வயசுலேயே பத்து கோடி சம்பளம், பதினெட்டு வயசு வர்றதுக்கு முன்னாடியே பத்து கோடி சம்பளம் வாங்கின ஒரே நடிகை, ஒரே சின்ன சிறு சின்ன நடிகை இவங்க தான் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்குது. துருவ் விக்ரம் இவருக்கு எந்த படமுமே சரியாக போகலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாலிவுட்டில் பிளாக் பஸ்டர் ஒரு கில்லுன்னு ஒரு படம் தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. அந்த ரீமேக் பண்ணுறதுல துருவ் விக்ரம் முக்கிய கதாநாயகனாக நடிக்கிறார். இது ஒரு கமல் சாரை பற்றிய ஒரு முக்கியமான தகவல். ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டில் கமலுடைய ரெண்டு படங்கள்லேயும் சிம்ரன் தான் கதாநாயகியாக நடித்தாங்க. பஞ்சதந்திரத்தில் நகைச்சுவையாக சிம்ரனுக்கு ஒரு சக்களத்தி போர் போட்டி போட்டுக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டரு. கமல் சிம்ரன் ரகசிய காதல்களை உல குழந்தைகளும் உணரும் வகையில் ஒரு பாட்டு. அது என்ன பாட்டுன்னா, என்னோடு காதல் என்று பேச வைத்தது நீயா இல்லை நானா, ஊரங்கம் வதந்தி காற்று வீச வைத்தது நானா இல்லை நீயா, வளைக்க முயன்றது யாரு நீயா நானா, வளைந்து கொடுத்தது யாரு நீயா நானா, உன்னோடு லவ் என்று ஊர் சொன்னது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை வச்சுக்கிட்டே பத்திரிகைகள் வந்து சிம்ரனுக்கும் கமலுக்கும் இடையே காதல் அரும்புகிற அரும்பி இருக்கிறது அப்படின்னு பேச சோசியல் மீடியா மீடியாக்கள் சொல்லவா வேணும். ஆனால் சிம்ரனோட தொடர்ந்தது தோழமையா அல்லது காதலா, அதை வந்து உலகநாயகன் சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயம்தான், இந்த பத்திரிகைகள் தூண்டிவிட்ட விஷயந்தான் சரிகா கமல் பிரிவுக்கு காரணமாக இருந்ததுங்கிறது இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம உண்மையை பேசுவோம். அவங்களும் அமைதியாக பிரிஞ்சாங்க, தனி வழி போயிட்டாங்க. இன்றைக்கி வாழ்க்கை ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே நன்றாக இருக்குது. பிள்ளைகள் வந்து அப்பாவோடு இருக்குது. ஆகையினால் நல்லது செய்பவர்களுக்கு தீமைகள் அண்டாது. நல்ல மனசுக்காரர் உலகநாயகன். இன்றைக்கி இந்த ரெண்டு இந்த தக்லைஃபும் இந்தியன் டூவும் தோல்வி அடைஞ்சதுனால அவர் என்ன துவண்டா போயிட்டார்? இல்லையே, அடுத்த படத்துக்கான வேலைகளில் தானே இப்போ இறங்கியிருக்காரு. மற்றவங்க மாதிரி அப்படியே து புதைந்து போகலையே அம்மா. ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சங்கத்தை.
நம்ம வேணு செட்டியார் கலைஞர்கிட்ட அடிக்க கலை அந்த காலத்தில் கலைஞர் வந்தாருன்னா வேணு செட்டியார் அவர் தான் பாதுகாப்பாக வருவார். வேணு செட்டியார் இல்லாமல் கலைஞர் இல்லை. அவருக்கு முன்னோடியாக வேணு செட்டியார் தான் வருவார். அவர் படம் எடுத்தார். அவர் படம் எடுத்து பல படங்கள் சக்ஸஸ் ஆச்சு, சில படங்கள் சரியாக போகலை. அதுக்காக என்ன பண்ண முடியும்? மகேந்திரனுடைய முள்ளும் மலரும் இந்த படங்களை இந்த படத்தை அந்த முள்ளும் மலரில் நடித்தது யார் என்னங்கிற விஷயத்த உங்களுக்கு தெரியும். அதை நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா என்னை சொல்ல போகிற விஷயம் அப்படிப்பட்ட விஷயம். இந்த முள்ளும் மலரும் படத்தை அதனுடைய மகேந்திரன் எடுத்த வரைக்கும் காட்சிகளை எடுத்த காட்சிகளை எல்லாம் செட்டியாருக்கு போட்டு காட்டினார். என்னையா படம் பண்ணி கிழிச்சிருக்க, பாட்டு இல்லை, வசனம் இல்லை, என் ஒரு ஒரு உணர்வே இல்லாத படத்தை நீ என்னையா, இனிமே நான் சல்லி காசு நான் தரமாட்டேன், படம் நீ முடிச்சுக்கோ அப்படின்னு கட்டண்டிட்டாக சொன்னார். சொல்லிட்டார். மகேந்திரன் அந்த முள்ளு மலரைத்தான் நம்பி இருந்தார். நல்ல கதை, நல்ல படம், நல்ல நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, இந்த படம் வந்தால் தனக்கு ஒரு மறுவாழ்வு வரும்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் செட்டியார் அந்த மாதிரி சொன்னதுனால இன்னும் ஒரே ஒரு காட்சி தான் அவர் எடுக்க வேண்டியது இருந்தது. அந்த காட்சியை எடுப்பதற்கு கூட செட்டியார் காசு தர மாட்டேன்ட்டார். யாரும் உதவலை. நேர உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஃபோன் பண்ணார். கவலைப்படாதீங்க, ஏன்னா அவர் கமல் வந்து என்றைக்குமே ஆதரவு கரம் தான் நீட்டுவாரத்தில் மறுப்பு சொல்ல மாட்டார். ஒரு கலைஞரை வந்து உதாசீனப்படுத்த மாட்டார். கலைஞனுடைய வளர்ச்சியை தடுக்க முயற்சிக்க மாட்டார் முயற்சிக்க மாட்டார். கவலைப்படாதீங்க, நான் பணம் தர்றேன், கவனிங்க, அதில் நடிச்சிருக்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எல்லோரும் எதிர்த்து பேசுகிறாங்க, வன்முறைகள் வரும் அளவுக்கு தூண்டுறாங்க, இந்த மாதிரி அந்த சைட்லேருந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை நான் புரியும்படி சொல்கிறேன். அந்த நடிகர் நடித்த படத்துக்கு கமல்ஹாசன் பண உதவி செஞ்சார். பண உதவி செஞ்சு அந்த படம் முழுமை பெற்றது, வெளியே வந்தது, நன்றாக பேசப்பட்டது. அந்த நடிகருடைய நடிப்பை பற்றி படமும் நல்லா போச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பேற்பட்டவருக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் உதவி செஞ்சிருக்காரு. அந்த நன்றி அவருக்கு இருக்கு, ஆனால் அவரது ரசிகர்களுக்கு இல்லை. ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க உலகநாயகன் கமல்ஹாசனை. அதனால தான் நான் பேரை கூட சொல்லாமல் நான் சூசகமாக நான் சொன்னேன். புரிஞ்சுக்கங்க. நன்றி, அடுத்து சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.